சாமி உறவுகளை கொடுக்குமா இல்லை உறவுகளை பிரிக்குமா? என்னங்க புதுமையான டைட்டிலாக கொடுக்குறீங்கன்னு நினைக்கக்கூடாது. ஒரு சில விஷயங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சாமி உறவுகளை எப்பயுமே பிரிக்காது, உறவுகளை இணைக்கத்தான் செய்யும். அதனால தான் எப்படி சொல்கிறது அப்படி இது தனக்கு குலகார குடும்பமாக இருந்தாலும் அவங்களை இணைக்கிறது குலசாமி தான். குலசாமி எப்போதுமே எல்லா மக்களையும் இணைக்கத்தான் செய்யும். அதுக்கு தான் குலதெய்வ எல்லைங்கிறது சொத்து எல்லாத்துக்கும் பொதுவானதுன்னு சொல்லுவாங்க. சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவு நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா? சாமி உறவுகளை பிரிக்குமா அல்ல இணைக்குமா அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, யதார்த்த நிகழ்வுகள் எப்படி அப்படின்னா சாமியால் உறவுகள் பிரியும். அது எப்படிங்க, அது எப்படி சாத்தியம்? சாமியால் எப்படிங்க உறவு பிரியும்னு நீங்கள் கேட்குறீங்களா? அதாவதுங்க ஒரே ஒரு விஷயந்தான், எந்த அளவு உறவுகளை இணைக்குமோ அந்த அளவு ஒரு சில உறவுகள் பிரியறதுக்கும் சாமி காரணமாக இருக்கும். சரி, எப்படி உண்மையான நிகழ்வுகளை வச்சு பேசுவோமே. இந்த பதிவு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னதான் நடந்தாலும் உறவுகளை விட்டு நாம் பிரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, எப்படி எது மாதிரியான சாத்தியங்கள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், என்னுடைய தாத்தன் பாட்டன் சொந்த பந்தம் எல்லாம் என்னுடைய மாமே மச்சனே பொண்ணு கொடுத்தோம் எடுத்த வழி எல்லாம் வர்றாங்க, குலசாமி கோயிலுக்கு வருவாங்க. நான் எல்லாத்தையும் பார்ப்பேன். அவங்கள அவங்க வீட்டு விசேஷத்துக்கு கூட நான் போயிருக்க மாட்டேன், அவங்க யாருன்னே தெரியாது. ஆனால் நான் எல்லாத்தையும் குலதெய்வ எல்லையில் பார்ப்பேன். அப்போ அதுக்கு காரணம் யார்? அங்கே இருக்கிற சாமி. இது ஒரே ஒரு சான்று தான், குலசாமி எல்லாத்தையும் இணைக்கும் பிரிக்காது அப்படிங்கிறதுக்கு சான்று இதுதான். சரிங்க, எப்படி பிரியும்? ஒரு சில உறவுகள் பிரியறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு எப்படி சாமி காரணமாக இருக்கும் அப்படின்னா, அந்த குலதெய்வ எல்லை காரணமாக இருக்காது. அந்த குலதெய்வம் யார் மேலே வருதோ அந்த சாமி வருதுல்ல, அது மூலியமா ஒரு சில காரணங்களை ஏற்படுத்தும். எப்படிங்க புரிகிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. இப்போ நான் இருக்கேன், என் மேலே சாமி வரல, எல்லா உறவுகளும் அன்பா அன்னோன்யமாக நல்லா என்கிட்ட பழகுறாங்க, அழகா என்னை என்னை எங்களை சேர்த்துக்கிறாங்க. எனக்கு சாமி வந்துருச்சு. சாமி வந்த கணம் அந்த இடத்துல அந்த பிரிவு கொஞ்சம் சின்ன விரிசல் விழுகுது. இவர் சாமி ஆடுறாருல, இவர் சாமி ஆடுறது சரியா இவர் சாமியாடி சொல்றது சரியா அப்படிங்கிற ஒரு சில மாற்று கருத்துக்கள் அந்த இடத்துல உருவாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நல்ல இணக்கமாக இருந்த உறவுகள் கூட கொஞ்சம் இடைவெளி விடும். சரி, இதுக்கு யாரு காரணங்க? சாமி மேலே வந்த சாமி தான் காரணமா? நீங்கள் எப்படி சாமியை நீங்கள் சொல்லலாம், சாமியை நாம் சொல்ல முடியுமான்னு நீங்கள் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயந்தான், சாமி வராமல் நான் இருந்தேன் அப்படின்னா உறவுகள் எல்லாம் என்கிட்ட அதிகமாக இருக்க காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை நான் விட்டு கொடுத்து போவேன். ஒரு சில விஷயங்களை எப்படி விட்டு கொடுத்து போவேன் அப்படின்னா, தவறான விஷயங்களாக இருந்தாலும் அதை மறந்து சரின்ட்டு நான் போயிடுவேன். ஆனால் சாமி என் மேலே வந்துருச்சு அப்படின்னா சத்தியமான விஷயங்களுக்கு மட்டும்தான் நான் நிற்பேன். என்னுடைய தலை வணங்கும். அந்த நேரத்தில் உறவுகள் இருக்காங்க அப்படின்னா அந்த உறவுகள் சொல்கிற அந்த ஒரு சில விஷயங்கள் சத்தியத்துக்கு மாறான விஷயங்கள்ல நான் சரின்னு போனாலும் என் மேலே இருக்கிற சாமி சரின்னு போகாது. அப்போ அவங்களுக்கு எதிர்ப்பாக என்னுடைய கருத்து இருக்கும், என்னுடைய செயல்பாடு இருக்கும், என்னுடைய எண்ணங்கள் இருக்கும். அப்போ அந்த தெய்வ நிலப்பாட்டில் நான் நிற்கும் போது எனக்கு நெருக்கமாக இருந்த உறவுகள் என்னை விட்டு கொஞ்சம் விலகும். விலகிறது மட்டும் இல்லாமல் எனக்கு எதிராக கூட திரும்ப கூட வாய்ப்பு இருக்கு. சரிங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனசுக்குள்ள ஒவ்வொரு ஆசை இருக்கும். அந்த ஆசை அந்த இடத்துல நிறைவேறலை அப்படின்னா கோவம் வரும், ஒரு சில விரிசல் விழுகும். சரி, குலதெய்வ இல்லை சாமி வர்றதுங்கிறது நாம் எடுக்கிற முடிவு அல்ல. நாம் ஆசைப்பட்டா நம்ம மேலே அந்த சாமி வந்துடாது. நம்ம என்னதான் செஞ்சாலும் அந்த சாமி நம்ம மேலே வந்துடாது. அது நம்மளை மீறின செயல். சரிங்க, அப்படி இருந்தும் சாமி வருது அப்படின்னா யாரு உண்மையும் நேர்மையுமா சத்தியத்துக்கு எத்தனை உறவுகள் விட்டு விலகுனாலும் உண்மையான விஷயங்களுக்கு நிற்கிறாங்களோ, ஒத்த ஆளாக நின்னாலும் அந்த சாமி அவங்களுக்கு மலை போல நிற்கும். இன்னைக்கு இந்த பதிவு சொல்ற காரணம் என்ன தெரியுமா? உங்க கும்பலையும் இது மாதிரி நடந்திருக்கலாம். சாமி வர்றதுக்கு முன்னாடி நல்லா தானப்பா இருந்தோம், நம்ம குடும்பத்துக்குள்ள சாமி வந்துச்சு, இவ்வளவு சலசலப்பு வந்துருச்சேப்பா, காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயத்தை யோசிக்கணும். ஒன்று, நாம் எடுக்கிற முடிவு சரியா அப்படின்னு யோசிக்கணும். இல்லை அப்படின்னா அந்த தெய்வம் வந்த சாமி நமக்குள்ள இடைவெளி ஏற்படுத்த வெளியிலிருந்து ஏதாவது தூண்டுதல் வேலை நடக்குதா, இது ரெண்டையும் நல்லா ஆழ்ந்து யோசிச்சிங்க அப்படின்னா நம்மளை நம்மளுடைய உற உறவுகளை நாம் பாதுகாத்துக்கலாம், பிரிஞ்சு போகிறத நாம் தடுத்துக்கலாம். சாமி என்னப்பா என் அண்ணன் மேலே வருது, என் அப்பன் மேலே வருது, என் தாத்தன் மேலே வருது, உண்மையாக வருதுடா, ஆடுறான்டா, என் மேலே உண்மையாக வரும்போது நானும் ஆடுவேன். இல்லைன்னா அந்த சாமியை நான் நின்று கைகூப்பி நான் வணங்கினாலே போதும். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் உண்மையும் நேர்மையுமா நிற்கிறவங்க உண்மையை தாப்பா பேசுவாங்க. சாமியாடிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த விஷயங்களை நாம் தலை சாஞ்சு போடுறதுதான் சரி அப்படிங்கிற நிலைப்பாடு நமக்குள்ள உருவாகும். அதாவதுங்க, உறவுகள் அப்படிங்கிறது நமக்கு உறவுகள் தான் கண்ணுக்கு நமக்கு நேருக்கு நெருக்கமாக நமக்கு உதவி செய்கிறது, நம்ம அன்பை பரிமாறிக்கிறது எல்லாமே உறவுகள் தான். சாமி கூட நமக்கு அந்த தெள்ள தெளிவாக கண்ணில் தெரிஞ்சிடாது. ஆனால் அந்த உறவுகளுக்குள்ள விரிசல் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஆசை போட்டி போறாம இது எதுவுமே குலதெய்வ விஷயத்துல இருக்கக்கூடாது. சாமியே வந்தாலும் முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருந்தோம். சாமி வந்துருச்சப்பா அதனால அவங்க அப்படி இப்படி செயல்படுறாங்க அப்படின்னு பெருந்தன்மையா எடுத்துட்டு போறது தான் உறவுகளை இணைக்கும். அதனால இந்த பதிவில் நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நீங்க உங்க கும்பல உங்க உறவுகளுக்குள்ள இது மாதிரி விரிசல் இருந்துச்சுன்னா அந்த விரிசலை சரி பண்ணுங்க. நான் எங்க நடக்குது பிழை, என்ன காரணம் அப்படின்னா அவங்ககிட்ட பேசி அதை சரி பண்ணுங்க. உறவுகளை எப்பயுமே விட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் பிரிஞ்சு இருந்துடலாம். அதே தான் நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் இருந்தோம்னா அதை அப்படியே ரொம்ப அடுத்து நம்ம சேர முடியாது, நம்மளை ரொம்ப தூரம் தொலைவுக்கு கொண்டு போயிடும். அதனால் அன்பு ஒன்று மட்டும்தாங்க அணையாமல் நம்ம பார்த்துக்கிறணும். அதுக்காக நான் அன்பை அள்ளி அள்ளி இறைக்கிறேங்க, அவங்க தாங்க அன்பே காட்ட மாட்டுறாங்க அப்படின்னா அது சரி. உங்கள் சைடு நீங்கள் சரியாக இருக்கீங்கல்ல, அன்பை அள்ளி இறைக்கிற அச்சய பாத்திரமா இருக்கீங்கல்ல, அப்படி இருந்தீங்கன்னா இறைச்ச கிணறு மாதிரி உங்களுக்கு அது ஊறிக்கிட்டே இருக்கும். நல்ல உங்களை மாதிரி உள்ளன்பு கொண்டவங்களை அதிகமாக உங்ககிட்ட இணைக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் உறவுகளுக்குள்ள ஒரு சில மன விரிசல் இருந்தாலும் அதை சரி பண்ண முயற்சி பண்ணுங்க. தெய்வம் குலதெய்வம் எப்பயுமே நம்மளை இணைக்கும். ஆனால் அந்த சா மேலே வர்ற சாமியை வச்சு நாம் நம்ம உறவுகளுக்குள்ள ஒரு சில மன விரிசலை உண்டு பண்ணுறது நாம் செய்கிற தவறு. ஏன் அப்படின்னா மனுஷனை மனுஷன் மதித்து அழகா ஒரு உதவியாக இருந்து வாழ்கிற அன்பை பகிர்ந்து கொள்கிற வாழ்க்கை தான் நிலையானது. அது நம்மளுடைய குலதெய்வம். அதைத்தான் நம்ம எதிர்பார்க்கோம், அதைத்தான் விரும்பும். அப்படி இருக்கிற உள்ளங்களை காலத்துக்கும் பாதுகாத்து நிற்கும். மனசுக்குள்ளே ஒன்று வச்சு வெளியே ஒன்றை வச்சு தேவையான செய்யக்கூடாத செயலை செஞ்சு நமக்கு என்னன்னே தெரியாமல் அதில் போய் நம்ம காலை வச்சு தவறுகளுக்கு, ஒரு சில பழிபாவ செயல்களுக்கு, ஒரு சில தீவினைகளுக்கு நாம் போய் கூட நின்றுட்டோம் அப்படின்னா சத்தியத்தின் வழியில் நிற்கிற மக்களோட அந்த வலி வேதனை கர்மாவாக நம்மளை தொடர்ந்துடும். நம்ம மட்டும் கஷ்டப்பட மாட்டோம், அடுத்து வர நம்ம பிள்ளை பிள்ளை தலைமுறை கஷ்டப்படும். குலதெய்வ எல்லையில் மட்டும் ஒற்றுமை ஒன்று தான் நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், காலத்துக்கு அதிலிருந்து பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.